Hello guys, welcome to Aimu's Kitchen.
இன்றைக்கி நம்ம ரேஷன் பச்சரிசியை வச்சு மல்லி பொங்கல் செய்ய போகிறோம். சூப்பராக செம டேஸ்ட்டாக ஈஸியாக செய்கிற மாதிரி நான் டிப்ஸோடு சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் இந்த கிளாஸ் அளவில் வந்து 3 கிளாஸ் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் பச்சரிசி. அதுக்கு பருப்பு, சிறு பருப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், பாதி. சரியா? இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா ஒரு 4-5 தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஓகே, ஒன்றா போட்டு வாஷ் பண்ணணுமா?
ஒன்றா போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். 4-5 தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஓகேம்மா.
இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரியா? இது ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டும்.
அது வரைக்கும் என்ன பண்ண போகிறோம்?
இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையான மல்லி பொங்கல்னால் மல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே நம்ம வந்து ஒரு மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
தண்ணி ஊற்றாம.
எஸ், 2 பச்சை மிளகா போடுறேன். இது குண்டு பச்சை மிளகா, அவ்வளோவா காரம் இருக்காது. இஞ்சி ஒரு இந்த சைஸ்க்கு இஞ்சி வந்து துண்டு பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லியை வந்து ஒரு தண்டோடு சேர்த்து போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்டு போடுங்கப்பா, நல்லா சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு, கலரும் நல்லா இருக்கும். என்னுடைய சேனலில் வந்து முருங்கைக்கீரை கீரை பொடியில் வந்து நான் வந்து பொங்கல் செஞ்சுருக்கேன், அதையும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சமாக அரையிலன்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன், இவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதை என்ன எப்படி பண்ண போகிறேங்கிறத பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த மல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட்டை போட்டுருவோம்.
ம் ம்
தண்ணியை வந்து நான் ஏற்கனவே வந்து இதில் குக்கரில் போட்டு கொதிக்க வச்சிருந்தேன், நல்லா பாயில் பண்ணி இருந்தது.
ம்
சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் போட்டேன்னா இப்போ நம்ம அரிசி ஊற வச்சிருந்த அரிசியையும் இதிலே போட்டுறேன். இப்போ நம்ம இந்த பொங்கலுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கிறேன். ஃபுல்லாக இருக்குல்ல, இது நல்லா கொதிக்கிட்டோம்.
குக்கர் எப்போம்மா நம்ம மூடுறோம்?
நல்லா கொதிச்சு வந்து தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிச்சுட்டு வரும். இப்போதான் கொஞ்சம் ஒரு 50% அரிசி வந்து அரிசியும் பருப்பும் வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணணும். எப்படி இருக்கு பார்த்தியா கலரு? பார்க்கும்போது டெம்டேட்டியாக இல்லை.
ம் ம்
பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறோம். அதுக்கு பூண்டு 4, இஞ்சி, அப்புறம் ஒரு 3 சின்ன வெங்காயம், தேங்காய் வந்து ஒரு 1/4 முடி தேங்காய், அப்புறம் பச்சை மிளகாய் 2. இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடலை போட்டுக்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சிட்டோம் இல்லையா, இதில் இந்த கடலை கொஞ்சம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம திருப்பி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும்.
ம்.
இப்போவே தண்ணி ஊற்றிட்டோன்னா அந்த கடலை போய் கீழே உட்காந்துரும், அரைப்படாது.
ஓகே.
சரியா?
ம்.
உப்பும் போட்டுக்கிறேன் நான் இந்த ஸ்டேஜில்.
ஓகேம்மா.
உப்பும் போட்டுக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறமா தண்ணி ஊற்றலாம். ஸ்டேஜில் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நல்லா மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன் நெய். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அந்த மல்லி வாசனை, பச்சை மிளகாவோட காரம் இதெல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இது மேலே லூஸ் ஆகிட்டுருக்கு. சரியாக இருக்குது.
ஓகே.
இதுக்கு வந்து ஏற்கனவே ஒரு பாதி பங்கு நம்மளுக்கு அரிசி வெந்துருச்சு இல்லையா?
ஆமாம்.
இப்போ வந்து நான் ஒரு 2 விசில் விட்டால் போதும். அப்படியே அரிசி போட்ட உடனே போட்டிருந்தாங்கன்னா ஒரு 4 விசில் விடணும். இப்போ 2 விசில் போட்டாலே நல்லா குழஞ்சி வந்துடும்.
ம்.
நம்ம பொங்கலுக்கு தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 2 டேபிள் ஸ்பூனு நெய் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோமா, இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாக கூட போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா மெல்ட் ஆகட்டும். இஞ்சி பச்சை மிளகாலாம் அதுலேயே போட்டுட்டோம் இல்லையா, அதனால நான் இதில் இஞ்சி போடலை.
ம்.
முந்திரி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். சீக்கிரமாக கருகிடும், அதனால் உடனே போட்டுடலாம். சீரகம் நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். அது பொங்கலில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அப்புறம் பெப்பர் அதை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். இப்போது 2 கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கிறேன். சரியா? இப்போ இதை நல்லா அந்த எல்லாமே அந்த நெய்யில் வந்து வதங்கி வரட்டும். ஸ்மெல் பற்றியா எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, செம ஸ்மெல்லாக இருக்குது.
ம்.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸி மெத்தடில் ஈஸி ஸ்டெப்ஸோடு செய்யுங்க, சீக்கிரமாக பொங்கல் செஞ்சிடலாம். இப்போது குக்கரில் ஒரு 2 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் இதை இந்த தாளிப்பை எடுத்து அதில் போட்டுடலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சு, ப்ரெஷரே இல்லை பார்த்தியா? இப்போ இதை எடுத்துட்டு இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ம். ஓகேம்மா.
குக்கர் ஓப்பன் பண்ணும்போது பார்த்து ஓப்பன் பண்ணணும். இந்த ஆவி வந்து கையில் பற்றாமல் ஓப்பன் பண்ணணும். இது நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தியா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாரு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
ம்.
சரியா?
ம்.
இப்போ நம்ம தாளிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, நெய் போட்டு அதில் போட்டுடலாம்.
ஆமாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கிறேன்.
பா செம்ம சூப்பர். இப்போ இந்த தாளிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, இதையே இதில் போட்டுடலாம். நெய் உங்களுக்கு வேணும்னா நெய் ஊற்றி போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம். எங்களுக்கு சரியா இருக்கு, இதுவே போதும். மல்லி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அரைச்சிட்டு வந்துட்டோம் இல்லையா, இப்போ எடுத்து இதை ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கும் தாளிப்பு கொடுத்துக்கலாம். சரியா? என் பெரிய பொண்ணுக்கு வந்து தாளிச்ச சட்னி பிடிக்காது, அதனால் அவளை ஃபஸ்ட்டு அவளுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதியை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இந்த சட்னியை எடுத்து வச்சுட்டு,
எனக்கு தாளிச்சா பிடிக்காது, அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து
இப்போ இதுக்கு தாளிக்கணும். பொங்கல் தாளிச்சிட்டு வந்துட்டு இதை தாளிக்கிறேன்.
தாளிக்கணும். ஓகேம்மா.
சட்னி தாளிச்சிட்டோம். இப்போ வாங்க பரிமாறிடலாம்.
வாவ்,
எப்படி இருக்கு பொங்கல்?
செம ஷேப்பாக இருக்கு.
ஷேப் இந்த டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்ட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பொங்கலை நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். வாங்க சாப்பிடலாம். பாய்.